Hello friends, welcome back to my channel. ட்ராமாக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. சரி வாங்க ட்ராமாக்குள்ள போகலாம். ஸ்டார்டிங் சீன்ல குணால தான் காட்டுறாங்க. அவன் வந்து யாருக்கோ கால் பண்றான். அது வேற யாரும் இல்ல, இஷானோட அம்மாக்கு தான். உடனே அவங்க கிட்ட கால் பண்ணி சொல்லிட்டு இருக்கான், இந்த பாருங்க ஆண்டி, எனக்கு நல்லாவே தெரியும், நீங்க வந்து மௌலி வந்து இந்த வீட்டுல இருக்கிறதுனால தானே நீங்க வந்து இஷானுக்கு வந்து கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னீங்க. மௌலி வந்து நேத்தே இந்த வீட்டை விட்டு வெளில போயிட்டா, இனிமே இந்த வீட்டுக்கும் அவளுக்கும் எந்த விதமான சம்மந்தமும் இல்ல, அதனால நீங்க மௌலி இஷானோட கல்யாணத்துக்கு சம்மதிச்சிருங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கெஞ்சி பேசிட்டு இருக்கான். அப்ப டக்குன்னு அவங்க எதுவுமே சொல்லாம கட் பண்ணிடுறாங்க. இவனுக்கு ஒண்ணுமே புரியல, என்னடா அது பேசிட்டு இருக்கும் போதே கட் பண்ணிட்டாங்களே, இவங்க என்ன மைண்ட் செட்ல இருக்காங்கன்னே தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கான். உடனே அம்மாக்காரங்களும் கேக்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னு கேட்க, இல்லம்மா ஒண்ணுமே சொல்லல, டக்குன்னு கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்ல, எனக்கு அவங்கள பத்தி நல்லாவே தெரியும், அவங்க வந்து ரொம்பவே கோவம்காரங்க, இப்ப என்ன பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வருத்தப்படுறாங்க. அப்புறம் குணாலையும் ரொம்பவே பாராட்டி பேசிட்டு இருக்காங்க. ஒருவேளை அவங்க சம்மதிச்சிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து மௌலிக்கும் இஷானுக்கும் கண்டிப்பா கல்யாணம் நடந்துரும், ஒருவேளை அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்துட்டாங்கன்னா அதுக்கு முழுக்க முழுக்க நீ தான்ப்பா காரணம், உனக்கு தான் நான் thanks சொல்லணும் அப்படிங்கிற மாதிரிலாம் தன்னோட பையன்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே இங்க ரெஸ்டாரண்ட்ல மௌலியையும் இஷானையும் தான் காட்டுறாங்க. மௌலி வந்து மனசு விட்டு அவன்கிட்ட பேசிட்டு இருக்கா. அப்பதான் சொல்றா, இஷான் நீ எந்த நம்பிக்கையில என் பின்னாடியே சுத்திட்டு இருக்க, ஒருவேளை நான் கல்யாணம் பண்ணிக்கவே மாட்டேன்னு சொன்னா என்ன பண்ணுவேன் அப்படின்னு கேட்க, இல்ல எனக்கு நம்பிக்கை இருக்கு, என் காதல் மேல நம்பிக்கை இருக்கு, நீ கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் என்ன வந்து கல்யாணம் பண்ணிப்ப அப்படிங்கிற மாதிரி அவன் நம்பிக்கையா சொல்றான். அதுக்குதான் அவ சொல்றா, உன்ன மாதிரி ஒரு புருஷன் கிடைக்க நானும் கொடுத்து வச்சிருக்கணும், உன்ன மாதிரி அப்பா கிடைக்க என்னோட மிஸ்டியும் கொடுத்து வச்சிருக்கணும், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம், ஆனா அதுக்கு வந்து எனக்கு டைம் வேணும், எனக்கு கொஞ்சம் டைம் தெரியா அப்படிங்கிற மாதிரிலாம் கேட்டுட்டு இருக்கா. தாராளமா மௌலி, நீ எவ்வளவு வேணா டைம் எடுத்துக்க, உனக்காக எவ்வளவு ஜென்மம் வேணா நான் காத்துட்டு இருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கான். அப்ப மிஸ்டியும் அந்த இடத்துக்கு ஓடி வந்துடுறா. உடனே வந்து எல்லாரும் சேர்ந்து சரி வாங்க செல்ஃபி எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்னா சேர்ந்து செல்ஃபி எல்லாம் எடுத்துக்கிறாங்க. அப்புறம் பின்னாடி வந்து மௌலி யாரையோ பார்த்தா அப்படியே அதிர்ச்சியாகி பார்த்துட்டே இருக்கா. என்ன மௌலி என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவன் திரும்பி பாக்குறான். அங்க வந்து அவனோட அம்மா தான் நிக்கிறாங்க. அவனும் வந்து ஐயோ இவங்களா என்ன பிரச்சனை பண்ண போறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கான். அதோட அவங்க சிரிச்ச முகமா வராங்க. உடனே வந்து இஷான் வந்து சொல்றான், அம்மா நீங்க எங்க இங்க அப்படின்னு. உன்னை யாரடா பார்க்க வந்தா, நான் என்னோட மருமகளை தான் பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்ச முகமா மௌலியை வந்து ஹக் பண்ணிட்டு அவகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. இந்த பாருமா மௌலி, நான் உன்னை ரொம்பவே கஷ்டப்படுத்திட்டேன், உன்னை தப்பானவன் நான் நினைச்சிட்டு இருந்தேன், ஆனா இப்பதான் தெரிஞ்சிச்சு நீ ரொம்பவே நல்ல பொண்ணுமா, சீக்கிரமாவே உனக்கும் இஷானுக்கும் கல்யாணம் பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே வந்து இவங்க ரெண்டு பேருக்குமே பயங்கர ஷாக்கா இருக்கு. முக்கியமா மௌலிக்கு. இஷான் வந்து என்னமா சொல்றீங்க அப்படின்னு கேட்டா, ஆமாப்பா நான் அதுதான் உங்ககிட்ட சொல்லலான்னு வந்தேன், இந்த விஷயத்த வந்து இப்பவே உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, அதனாலதான் ஓடோடி வந்துட்டேன். என்ன மிஸ்டி உனக்கு சந்தோஷமா, இஷான் அப்பாவும் உன்னோட அம்மாவும் கல்யாணம் பண்ணிக்க போறாங்க, இதுல உனக்கு சந்தோஷம் தானே அப்படின்னு கேட்க, எனக்கு டபுள் சந்தோஷம் பாட்டி அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. சரிம்மா இந்தா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வளையலை எடுத்து நீட்டுறாங்க. இது வந்து என்னோட குடும்ப வளையல், என்னோட மாமியார் எனக்கு கொடுத்தாங்க, நான் இதை என்னோட மருமகளுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு பத்திரமா வச்சிருந்தேன். நீ தானே என்னோட வருங்கால மருமக, அதனால நீ தான் இதை போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. ஆனா மௌலி வந்து எதையோ வந்து யோசிச்சுக்கிட்டே இருக்கா. அந்த வளையல வாங்காம அப்படியே நிக்கிறா. உடனே இஷானுக்கு புரியுது, இப்பதானே இவ கல்யாணத்துக்கு டைம் கேட்டா, இவங்க என்ன எல்லாத்துலயும் இவ்வளவு அவசரப்படுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு, அம்மா அது வந்து அது அப்புறம்ல பண்ணிருக்கலாம், என்னம்மா உங்களுக்கு அவசரம் அப்படின்னு கேட்க, என்னடா நீ இப்படி சொல்ற, அவசரம் தான், இப்ப வந்து இந்த வளையல கொடுக்கணும், அதுக்கப்புறம் அடுத்தடுத்தவங்களோட கல்யாண ஃபங்க்ஷன்லாம் பண்ணணும், சீக்கிரமாவே இந்த ஒரு வாரத்துக்குள்ள உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ண போறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. அப்ப மிஸ்டியும் சொல்றா, அம்மா பாட்டி தான் கொடுக்கலாங்களே, வாங்கிக்கோங்கம்மா அப்படிங்கிற மாதிரி சொல்றா. வேற வழியும் இல்லாம மௌலியும் அந்த வளையல வாங்கி அப்படியே போட பாக்குறா. அப்ப நானே உனக்கு போட்டு விடுறமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களே பாசமா அவளுக்கு வளையெல்லாம் போட்டு விடுறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ரிங்கை எடுத்து, இந்தாப்பா இந்த மோதிரத்தை நீ மௌலி கையில போட்டு விடு, இங்கேயே உங்க ரெண்டு பேருக்கும் என்கேஜ்மெண்ட் ஆன மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இவ வந்து ரொம்பவே யோசிச்சுட்டு இருக்கா, அம்மா அதெல்லாம் அப்புறம் பாத்துக்கலாமா அப்படின்னு. அதெல்லாம் இல்ல, நீ போட போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொல்ல, வேற வழியே இல்லாம அவனும் அவ கையில மோதிரத்தை வந்து போட்டு விட்டுறான். இது எல்லாத்தையுமே போட்டோ எடுத்து நம்மளோட மிஸ்டி என்ன பண்றா, குணாலுக்கு அனுப்பி விட்டுறா. குணால் வந்து அப்படியே அதிர்ச்சியா பாத்துட்டு இருக்கா. அம்மா இங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்பதான் அம்மாக்காரங்களும் வந்து பாக்குறாங்க. அவங்களுக்கு ஆனந்த கண்ணீரே வந்துடுது. அவ்வளவு சந்தோஷப்படுறாங்க. என்னப்பா இது, இவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆக போதா, நான் எல்லாமே நினைச்சபடி நல்லதா தான் நடந்துட்டு இருக்கு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு, எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் குணால் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்து சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்க. உன்னை நினைச்சா எனக்கு ரொம்பவே பெருமையா இருக்குப்பா, உன்னாலதான் இஷான் மௌலியோட கல்யாணம் நடக்க போகுது, இது என்னோட எவ்வளவு நாள் கனவு தெரியுமா, நீ மௌலிக்கு கொடுத்த அந்த காயத்துக்கு மருந்து போட்டுட்ட, இப்ப வந்து மௌலி வந்து ரொம்பவே சந்தோஷமா இருப்பா, அவங்க ரெண்டு பேரும் எப்பவுமே சந்தோஷமா இருக்கணும், எல்லாத்துக்கும் நீ தான்ப்பா காரணம், உனக்கு தான்ப்பா நான் நன்றி சொல்லணும், உன்னை நினைச்சா எனக்கு ரொம்ப பெருமையா இருக்குடா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து சந்தோஷத்துல பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்க கேட்க குணாலுக்கு வந்து அப்படியே ஃபேஸ் வந்து அப்படியே சோகமா ஆயிடுது, ஒரு மாதிரியா இருக்கான். அம்மா நான் பரிய பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்க எஸ்கேப் ஆகி போயிடுறான். அப்படியே இங்க இஷான் மௌலியை தான் காட்டுறாங்க. அப்ப வந்து இஷானோட அம்மா சொல்றாங்க, மிஸ்டி அப்பாவும் அம்மாவும் இங்க இருக்கட்டும், நம்ம ரெண்டு பேரும் வெளில போய் ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் வாமா அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போயிடுறாங்க. அப்போ வந்து இஷான் சொல்லிட்டு இருக்கான், மௌலி நீ எதுவும் நினைச்சுக்காத, அம்மா வந்து இப்படிலாம் பண்ணுவாங்க எனக்கு தெரியவே தெரியாது, நீ இப்பதான் வந்து கல்யாணத்துக்கு எனக்கு டைம் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா அதுக்குள்ள இப்படிலாம் நடக்குதே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்படுறான். நீ ஒன்னும் கவலைப்படாத, எனக்கு தெரியும் இது வந்து அவங்களே திடீர்னு முடிவு பண்ணது தானே, இதுக்கு நீ என்ன பண்ணுவ பாத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி மௌலியும் சொல்றா. அதோட அடுத்த நாள் ஆகுது. குணால காட்டுறாங்க. அவன் வேக வேகமா சாப்பிடாம ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டு இருக்கான். அப்பதான் அம்மாக்காரங்க திட்டுறாங்க, என்னடா நீ சாப்பிடாம போறியா, வந்து சாப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. அப்பதான் வந்து பரி சொல்றா, அப்பா நீங்க மிஸ்டியோட விஷயம் வந்து நிறைவேற்றிட்டீங்க, இஷான் அங்கிள் அப்புறம் மௌலி ஆண்டி ரெண்டு பேரையுமே நீங்க வந்து சேர்த்து வச்சுட்டீங்க, இப்ப என்னோட விஷயம் நீங்க எப்ப நிறைவேற்ற போறீங்க, மௌலி அம்மா வந்து எனக்கு எப்ப கிடைப்பாங்க அப்படிங்கிற மாதிரி கேக்குறா. உடனே இவனுக்கு பயங்கரமா ஷாக் ஆகுது, இவன் என்ன இப்படி கேக்குறா அப்படின்னு சொல்லிட்டு முழிச்சிட்டு இருக்கான். அப்பதான் வந்து அவங்க அம்மாக்காரங்க சொல்றாங்க, இந்த பாரு பரி இதெல்லாம் நம்ம அப்புறம்ல பேசிக்கலாம், ஃபர்ஸ்ட் நீ சாப்பாடை பினிஷ் பண்ண போ, நீ வந்து விளையாடு, அதுக்கப்புறம் இதை பத்தி பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை சமாளிச்சு அனுப்பி வச்சிடுறாங்க. உடனே வந்து அவங்க சொல்றாங்க, என்னப்பா இப்படிலாம் பேசுறாளே, நீ ஒண்ணும் கொல்லப்படாத, அவ சின்ன பொண்ணு தானே, போ போ பழகிப்பா புரிஞ்சுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இல்லம்மா, பரியை பத்தி உங்களுக்கு தெரியாது, அவ ரொம்பவே பிடிவாதக்காரி, அவ ஒரு விஷயத்த கேட்டானா அது கிடைக்கிற வரைக்கும் விட மாட்டா, அவளை நினைச்சாதான் எனக்கு கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்கான். அப்படியே எங்க மௌலியை தான் காட்டுறாங்க. மாமியாக்காரங்க சொல்றாங்க, இந்த மாதிரி நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் வச்சிருக்கமா, அதுக்கு வந்து நீ கண்டிப்பா வரணும், அதுல நம்மளோட சொந்தக்காரங்க எல்லாருமே வருவாங்க, அங்கேயே வச்சு நீ தான் என்னோட மருமக அப்படின்னு சொல்லிட்டு காட்டணும், அப்புறம் அடுத்தடுத்து உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ற வேலையை பார்க்க வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்பதான் வந்து சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வந்து வெளியில கிளம்புறா. இஷானும் வந்து அம்மா நான் டிராப் பண்ணிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறா. அப்ப வந்து இவங்க கால் பண்ணி அவங்களோட சொந்தக்கார பொண்ணுட்டு தான் பேசிட்டு இருக்காங்க. அந்த லேடி வந்து வேற யாரும் இல்ல, ஏற்கனவே குணால் மௌலிக்கு பக்கத்து வீட்டுல இருந்தாங்கல்ல அந்த லேடி தான். என்னக்கா திடீர்னு கால் பண்ணிருக்கீங்க, என்ன செய்தி அப்படின்னு கேட்க, இதெல்லாம் நல்ல விஷயம் தான், நாளைக்கு வந்து ஒரு ஃபங்க்ஷன் இருக்கு, அதுக்கு நீ கண்டிப்பா வரணும், என்னோட இஷானுக்கு வந்து நான் பொண்ணு பார்த்திருக்கேன், என்னோட வருங்கால மருமகளை அங்கதான் உனக்கு அறிமுகப்படுத்த போறேன் அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே, அப்படியாக்கா ரொம்பவே சந்தோஷம், கண்டிப்பா நான் நாளைக்கு வரேன் அப்படிங்கிற மாதிரி அவங்களும் சொல்றாங்க. இங்க வீட்டுலதான் காட்டுறாங்க. அப்ப பரி வந்து கேட்டுட்டு இருக்கா, ஆண்டி இது வந்து என்னது அப்படின்னு. இது வந்து மௌலி ஆண்டியோட ரூமுமா, அவங்களோட ரூம்ல சில பொருள்லாம் இருக்கு, அது எல்லாத்தையும் நான் எடுத்து வச்சிட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி அவளும் சொல்றா. அப்ப அவ ஒரு ஒரு பொருளா எடுத்து வச்சிட்டு இருக்கும் போது அப்ப மௌலியோட அந்த கல்யாண ஆல்பம் வந்து கிடைச்சிருது. அதை மட்டும் நம்ம பரி பார்த்துட்டா அப்படின்னா குணால் மௌலி ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்ங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிரும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நாளைக்கு பார்க்கலாம். அது வரைக்கும் என்னோடு காத்திருங்கள். Bye friends.